எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நான் இப்போ எதுக்கு போடுறேன்னா, இப்போ என்னோடய மனநிலை எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறதுக்காக தான் போடுறேன். இப்போ என் மனநிலை பார்த்திங்கன்னா, வாழ்க்கை எதிர்காலத்தை பற்றி ரொம்ப பயமாகவும் ரொம்ப யோசனைக்குரியதாகவே இருக்குது. என்னால் இப்போ நிம்மதியாக வேலை செய்ய முடியல. நான் முக்கால்வாசி வாழ்க்கையே தொலைச்சிட்டேன். நான் எப்படி என் வாழ்க்கையை மீதி வாழ்க்கையை கொண்டு போய் என் குடும்ப குட்டிகளை கரை சேர்க்கறது தெரியல. நான் நிறையா தப்பு பண்ணியிருக்கிறேன், தெரிந்து தெரியாமல் நிறையா தப்பு பண்ணியிருக்கிறேன். அதாவது எங்கள் ஃபேமிலியில் பெரியவங்க சொல்கிறத கேட்கணும், அனுபவம் வாய்ந்தவங்க சொன்னதை கேட்கணும், பொறுமையாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும். அப்போ கூட சேர்க்கிற நண்பர்கள் தெளிவாக பிளான் பண்ணி சேருங்க. நல்லவர்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் உள்ளவர்களை மட்டும் நண்பர்களாக வச்சுக்கோங்க. ஏன்னா நிறையா விஷயங்கள் அவங்களால மாறும் உங்கள் வாழ்க்கை. அதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். இப்போது எனக்கு பார்த்தீங்கன்னா வயசு 40 வயசு ஆச்சு. பட்டு எதிர்காலத்தை நினச்சி இப்போ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 2.75 வயசில் ஒரு பையன் இருக்கிறான். அவனை வளர்த்து ஆளாக்கணும். அவனை வளர்த்து ஆளாக்கணுன்னா எனக்கு இன்னும் 20 வயசு வரைக்கும் நான் உயிரோடு இருக்கணும். அப்படிங்கும்போது அவனுக்கு 20 வயசு, அவன் காலேஜு ஸ்டேஜில் இருப்பான். அது வரைக்கும் நான் என் உடல்நிலை ஒத்துக்குமா, ஓடி ஆடி சம்பாதிக்க முடியுமாங்கிறது ரொம்ப பயமாக இருக்குது. எனக்கு பேக்ரவுண்டெல்லாம் பெருசாக இல்லை. அந்த ஒரு ஃபீலிங்ஸ் தான் மனசில் எப்பவுமே ஓடிட்டு இருக்குது. பணம் சம்பாதிச்சு சேர்த்து வைக்காமல் இப்படி பண்ணிட்டோமேங்கிறது ஒரு மன கவலையோடு தான் நான் என் எஞ்சிய வாழ்க்கையை நான் வாழ வேண்டியதாக இருக்குது. பார்க்கலாம் எவ்வளோ தூரம் வாழ்க்கை போகுமோ, போய் பார்ப்போம். அந்த ஒரு மனப்பான்மையை தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். பாய்.